வணக்கம். நம்ம இன்னைக்கு திரு அஜித்குமார் அவர்களோட ஜாதகத்தோட விளக்கத்தை பார்க்கலாம். மத்திய அரசின் உயரிய விருதான பத்மபூஷன் விருதுக்கு அவருக்கு கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களுடன் இன்று அவருடைய ஜாதகத்தின் விளக்கத்தை பார்க்கலாம். அஜித்குமார் அவர்கள் அவர்களுடைய பிறந்த அமைப்பின்படி அவர் ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினம் அன்று பிறந்தவர். சிகந்திராபாத், ஹைதராபாத் அருகில் உள்ள சிகந்திராபாத்தில் சனிக்கிழமை அன்று பிறந்திருக்கின்றார். அவருடைய லக்னம் கடக லக்னம், கடகராசி, சந்திரன் ஆட்சியாக இருக்கும் அமைப்பு உள்ளது. குரு ஐந்தாம் இடத்திலும், ராகு செவ்வாய் இணைந்து செவ்வாய் உச்சமான அமைப்பிலும், சுக்கிரன் புதன் இணைந்து சுக்கிரன் உச்சமாகவும் புதன் நீசமாகவும், பத்தாம் இடத்தில் சூரியன் உச்சமாகவும், பதினொன்றில் சனியும் இருக்கக்கூடிய வலுவான ஜாதக அமைப்பு, நல்ல யோகமான அமைப்பாக உள்ளது. எட்டாம் இடம் ஒன்பதாம் இடம் சுக்கிரன் புதன் நீசபங்க ராஜயோக அமைப்பு நல்ல சிறப்பான அமைப்பாகவே உள்ளது. அவருக்கு லக்னத்தில் கேது இருக்கும் பட்சத்தால் அவருக்கு தொடக்கத்தில் சில உடல் ஆரோக்கியம் சார்ந்த, புற உடல் சார்ந்த பிரச்சனைகளும் உடல் சார்ந்த பிரச்சனைகளும் வந்திருக்கும். கேதுக்கான கடவுள் விநாயகர் என்பதால் அவருக்கு விநாயகர் சார்ந்த பி சார்ந்த சென்டிமெண்ட் அதிகமாகவே அவர் வாழ்க்கையில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அது சில சிறந்த பலன்களை அவருக்கு கொடுத்திருக்கும். அதே போல் ஏழாம் இடத்தில் ராகு செவ்வாய் இருப்பதனால் அவர் காதல் தொடர்பான சில விஷயங்களில் ஈடுபாடு இருந்திருக்கும் தொடக்க காலத்தில். அதனாலே என்னமோ அவருக்கு காதல் மன்னன் என்ற படத்தில் நடித்தார். காதல் மன்ற மன்னன் என்ற பெயரும் கூட சில காலம் இருந்தது. அதே போல் அவர் கிரக அமைப்பை பொறுத்த மட்டில் அவருக்கு சில இன்ட்யூஷன்ஸ் இருக்கும். நடக்கக்கூடிய வாழ்க்கையில் முன்னரே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இயல்பாகவே அவருடைய அமைப்பின்படி உள்ளது. சிறந்த வடிவமைப்பாளராக இருக்கின்றார். சுயதிறன் சார்ந்தவராக இருக்கின்றார். தொழில் திட்டமிடும் குணம், அறிவு ஆற்றல் பொருந்தியவராக இருக்கின்றார். அதாவது எதையும் அதிகம் சிந்திக்கக்கூடிய திறன் சற்று குறைவாக இருந்தாலும் எதையும் வேலை நோக்கோடு அணுகக்கூடியவர், எதையும் தொழில் நோக்கோடு, எதையும் ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பெரிமெண்டலாக பார்க்கக்கூடிய ஒரு குணம் அதிகமாக உள்ள ஜாதக அமைப்பாக இருக்கின்றது. நன்கு சுறுசுறுப்பானவர், எதையும் வேகமாக துரிதமாக செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராக இருக்கின்றார். அவ்வாறே அவருக்கு சந்திரன் கேது இருப்பதனால் அவருக்கு சமீப காலமாக கடவுளே அஜித்தே அப்படிங்க அப்படி சொல்லக்கூடிய பேர் கூட அவருக்கு கடவுள் அஜித் அப்படிங்கிற அமைப்பு கூட இருக்க இருந்தாலும் கூட அவர் அதையும் புறக்கணித்து தன்னை ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இருந்தால் போதும், தனக்கான பட்டம் தல அல்டிமேட் ஸ்டார் அப்படி பட்ட பட்டம் எதுவும் தேவையில்லை, ரசிகர் மன்றம் எதுவும் தேவையில்லை, தன்னை ஒரு சுய மனிதனாக தான் தன் குடும்பம் போன்ற அமைப்பு இருந்தால் போதும் என்று வாழக்கூடியவராக இருக்கின்றார். அதற்கு முக்கியமான காரணம் கேது லக்னத்தில் இருப்பதுதான். கேது லக்னத்தில் இருப்பது அவர் சுய மேம்பாட்டையும் தன் தான் தன் குடும்பம் தன் முன்னேற்றம் அதை சார்ந்து பிறர் முன்னேற்றம் அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவருடைய வாழ்வின் இயல் நோக்கமும் அதுவாகவே இருக்கும் அப்படிப்பட்டவர்களுக்கு. அவ்வாறே சூரியன் உச்சமாக இருப்பது ஆற்றல் திறன் அதிகமாக கொண்டவராக இருப்பார். எதையும் வேகமாக செயல்படக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் தான் என்னவோ அவர் கார் ரேசிங் போன்ற அமைப்புகளில் மிக சிறப்பாக சிறந்து விளங்குகிறார். எதையும் துரிதமாக செய்யக்கூடிய, அவ்வளவு வேகமாக இயங்கக்கூடிய அமைப்பு சூரியன் உச்சமாக இருப்பதனால் இருப்பதனால் அவருக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது.
அவருடைய ஜாதக அமைப்பின்படி மூன்றாம் இடம் சார்ந்த புதன் நீசமாக இருப்பதனால் மற்றும் பன்னெண்டாம் இடம் அமைப்பும் நீசமாக இருப்பதனால் அவர் சில காலம் போதை, புகை, மதுப்பழக்கம் சார்ந்த கெட்ட செயல்பாடுகள் இருந்து அதிலிருந்து விலகி இப்பொழுது ஆரோக்கியம் சார்ந்த கவனங்களில் அதிகமாக ஈடுபடுத்த தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்றார். அவருடைய ஐந்தாம் இடம் குரு தந்தை சார்ந்த சில பிரச்சனைகளையும், பதினொன்றாம் இடம் சனி அவருக்கு மூத்த சகோதரர் சார்ந்த சில குறைபாடுகளையும் கொடுத்திருக்க வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரம் ஐந்தில் குரு என்பது எதையும் புது புதிதாக புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தூண்டுதல் இருந்து கொண்டே இருக்கும். எதையும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத ஒரு எண்ணம் இருக்கும். போதும் எண்ணக்கூடிய மனம் இருக்காது. புதிதாக கற்றுக்கொள் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆர்வம் ஐந்தில் குரு இருப்பவர்களுக்கு இருக்கும். அதேபோல அவர் எவ்வாறு கலைத்துறையில் சிறந்து விளங்குகின்றார் மற்றும் அவருக்கு எவ்வாறு காதல் திருமணம் அமைந்தது என்பதை பார்க்கலாம். அவருக்கு கிரக சேர்க்கை அமைப்பு இயல்பாகவே அவருக்கு காதல் திருமண அமைப்பை கொடுக்கின்றது. மற்றும் ஏழாம் அதிபதி சனி பதினொன்றாம் இடத்தில் இருப்பதனால் இவர் வேற்று மாநிலம் சார்ந்த வேற்று விதம் சார்ந்த காதல் திருமண அமைப்பு சிறப்பாக உள்ளது. அவ்வாறே ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் புதன் இணைந்து நீச்சபங்கை ராஜயோக அமைப்பை தருவதனால் இவர் கலைத்துறையில், சினிமா துறையில் மிக உயரிய நிலையை அடைந்திருக்கின்றார். அவ்வாறே அவருக்கு விளையாட்டு சார்ந்த ஈடுபாடுகளும் கார் ரேசிங் சார்ந்த ஈடுபாடுகளும் அமைவதற்கான வாய்ப்பாக உள்ளது. அவர் ஜாதக அமைப்பில் எல்லா கிரக அமைப்பும் மிக வலுவாக இருக்கும் இருக்கும் அமைப்பாகவே உள்ளது. இருப்பினும் அவர் அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள் நிச்சயம் அவருக்கு எதிர்காலத்தில் அமைய வாய்ப்புகள் உள்ளன. பத்தாம் இடத்தில் சூரியன் உச்சமாக இருப்பதனால் நிச்சயம் அரசு சார்ந்த, பொது சேவை சார்ந்த, சமூக சேவை, மக்கள் ஈடுபாடு கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த எட்டாம் மற்றும் பத்தாம் பத்தாம் இடம் சார்ந்த அமைப்புகள் அவ்வளவு சிறப்பாக இல்லை என்பதை காட்டுகின்றது. எட்டு எட்டுக்குரிய சனி பதினொன்றில் வருவதும், கும்பத்துக்குரிய ராகு எட் ஏழிலிருந்து வருவதும் மற்றும் பத்துக்குரிய செவ்வாய் ஏழில் உச்சமாக இருப்பதும் இவருக்கு நிச்சயம் அரசியல் சார்ந்த ஈடுபாடு கொடுக்கும். அதே நேரம் அது அவருக்கு சில உடல் சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகளை ஏற்படுவதற்கான காரணங்கள் அமைப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உள்ளன. அதில் சற்று கவனமாக இருந்து இவர் முடிவெடுப்பார் என்பதை நாம் கருத்தில் கொள்ளலாம். அவ்வாறே அரசியல் வெற்றிக்கு பதினொன்றாம் இடம் ஒரு முக்கிய காரணமாக அமைவதனால் பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் உச்சமாக இருக்கின்றார். அவருடைய லாப அமைப்பு என்பது சினிமா துறை, கலைத்துறை சார்ந்தே உள்ளது. அவர் அரசியல் ஈடுபாடு இருந்தாலும் கூட சினிமாவில் தொடர்ந்து நடித்துக்கொண்டே அரசியலிலும் ஈடுபடுவது தேவையான ஒன்றாக உள்ளது. மற்றும் ஏழாம் அதிபதி பதினொன்றிலிருந்து வருவது நிச்சயம் மனைவி, குடும்பம், நண்பர்கள் சார்ந்து ஒரு கூட்டு அமைப்பின் அடிப்படையில் இவர் அரசியலில் ஈடுபட்டால் இவருக்கு யோகா அமைப்பு சிறப்பாக உள்ளது. இவராக சுயமாக ச செயல்படுவதை காட்டிலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் இணைந்து தன்னை மேம்படுத்திக் கொண்டாலோ அல்லது நண்பர்களோடு கூட்டணி அமைத்து ஒரு அரசியல் ஈடுபாடு செலுத்தினாலோ இவருக்கு அரசியல் எதிர்கால வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளது. ஏழாம் இடத்திலிருந்து வருவது என்பது பிற நம்பிக்கை சார்ந்ததாகவே இருக்கும். அதன் காரணமாக இவர் சுயமாக அரசியல் ஈடுபாடு செயல்படும் பட்சத்தில் நிச்சயமாக உடல் ஆரோக்கியம் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. அதில் சற்று கவனம் செலுத்தவும். மற்றபடி எல்லா அமைப்புகளும் ஒருங்கே பெற்று மிக மிக யோகமான ஒரு ராஜயோகம் பொருந்திய ஜாதகமாக இருக்கின்றது. ஒரு வாழ்க்கையில் எல்லா புகழும் பெற்று மேன்மையடைய நாம் வேண்டிக் கொள்வோம். மீண்டும் மற்றொரு ஜாதக விளக்கம் சார்ந்து உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.